வணக்க மக்களே, விட்டமின் குறைபாடு இன்றளவும் பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்குது. ஸோ என்னென்ன விட்டமின்கள் நம்ம உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவசியம், என்னென்ன உணவுகளில் என்னென்ன விட்டமின்கள் இருக்குது, அனைத்து விட்டமின்களையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் மக்களே நான் உங்களுக்கு இன்றைய ஆரோக்கிய பதிவில் சொல்ல போகிறேன். இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோர்வானா இரும்பு சத்து குறைபாடு இருக்குது, எலும்பு வலினா கால்சியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சத்து மாத்திரைகளை தருவாங்க. ஆனால் இப்போது விட்டமின் டி குறைபாடு, விட்டமின் டுவெல் குறைபாடு, விட்டமின் குறைபாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி சுற்றி இது போல் நிறைய வந்துகிட்டே இருக்குது. ஸோ எப்போதுமே விட்டமின் மல்டி விட்டமின் மாத்திரைகளை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியாது. நம்ம எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் சத்து வேணும் அப்படின்றதுக்காக மல்டி விட்டமினை எல்லா நேரமும் சாப்பிட முடியாது. எனவே விட்டமின்கள் எந்த உணவில் அதிகம் இருக்குது அப்படின்றத பார்த்து அதன் குறைபாடு என்ன அப்படின்றத அந்த பிரச்சனைகள்லாம் தெரிஞ்சு அந்த விட்டமின் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். மொத்தம் பதிமூணு வகையான விட்டமின்கள் இருக்குது. இதை நீங்கள் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று நீரில் கரையக்கூடியவை, vitamin B one, B two, B three, B five, B six, B seven, B nine, B twelve இது மற்றும் விட்டமின் சி. இது எல்லாமே உடலில் தங்காமல் அளவுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா தினமும் சிறுநீரில் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறிடும். இன்னொரு வகை வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பில் கரையக்கூடியது. இது அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உடலில் சேர்ந்து சில பிரச்சனைகளை நமக்கு ஏற்படுத்தும். இந்த விட்டமின் வந்து பார்த்தீங்கன்னா vitamin A, D, E, K இந்த விட்டமின்கள் உடலில் சக்தியை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் உடல் மற்ற சத்துக்களை ஏற்றுக்கொள்வதிலும் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ அந்த விட்டமின்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் என்னென்ன, எந்தெந்த உணவுகள்ல என்னென்ன விட்டமின்கள் இருக்குது விரிவாக பார்த்தலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு ஆரோக்கிய பதிவு. இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். விட்டமின் ஏ அதை பற்றி பார்க்கணும் அப்படின்னா கண் பார்வைக்கு பெரிதும் உதவுவது இந்த விட்டமின் ஏ தான். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, நரம்பு பிரச்சனைகள் வராமல் தடுக்குது. நம் உடலுக்கு நம்ம உடல் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஈரப்பதத்தோடு இருப்பதற்கு இந்த விட்டமின் ஏ வந்து பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருக்கு. சருமம் வறட்சி அடைய விட்டமின் ஏ குறைபாடு தான் காரணமாகவே இருக்கு. ஸோ விட்டமின் ஏ நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா கேரட், கீரை வகைகள், முருங்கைக்காய், பப்பாளி, தக்காளி, முட்டையினுடைய மஞ்சள் கரு, மீன், இது எல்லாமே விட்டமின் ஏ சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள். அடுத்து விட்டமின் டியை பற்றி பார்த்துருவோம். நமது உடல் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியத்தையும் பாஸ்பரஸையும் கிரகிக்க செய்யக்கூடிய விட்டமின் டி சத்து வந்து பார்த்தீங்கன்னா வேணும். ஸோ நம்ம இந்த சத்துக்கெல்லாம் கிரகிக்கணும் அப்படின்னா விட்டமின் டி வந்து நமக்கு அவசியமாக இருக்குது. இதனால எலும்பு, பற்கள் மற்றும் திசுக்கள் எல்லாமே நமக்கு வலுப்பெறும். விட்டமின் டி குறைபாட்டால் எலும்பு அடர்த்தி குறைவது, இரத்த கொதிப்பு, குழந்தைகள் பிறக்கும் போதே வளைந்த கால்களோட பிறப்பது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா விட்டமின் டி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். பால், காலை நெய், மஷ்ரூம், முட்டை, ஈரல் இது எல்லாமேற்றையும் விட காலையில் நீங்கள் வெயில வந்து பார்த்தீங்கன்னா சூரியனிலிருந்து பெறுவது விட்டமின் டி சத்து இதெல்லாமே கிடைக்கும் போது அந்த நோய்கள்லாம் உங்களுக்கு குணமடையிடும். விட்டமின் இயை பற்றி நம்ம பார்த்தலாம். நம்மை வந்து பார்த்தீங்கன்னா பொலிவாகவும் இளமையாகவும் வச்சிருக்கிறது விட்டமின் இ உடைய வேலை. விட்டமின் ஏ உடைய சத்தை உடல் கிரகிக்கவும் இது உதவுகிறது.
நீரிழிவு நோயையும் கட்டுப்படுத்துகிறது. விட்டமின் இ குறைபாட்டால் சரும பிரச்சனைகள், மலட்டுத்தன்மை, சோர்வு போன்றவற்றெல்லாம் நமக்கு ஏற்படும். ஸோ விட்டமின் இ அந்த சத்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்னென்ன உணவுகளை எடுக்கலாம் அப்படின்னா முட்டை, செக்கில் ஆட்டின எண்ணெய், பாதாம், அவகேடோ பழம், சோயா போன்ற உணவுகள்லாம் விட்டமின் இ நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள். இதை நீங்கள் எடுத்துக்கும் போது அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு குணமாயிடும். விட்டமின் கேவை பற்றி பார்த்தலாம். ரத்தத்தை உறைய வைப்பது இந்த விட்டமின் கேவோட வேலை. விட்டமின் கே குறைபாட்டால் சிறு காயம் ஏற்பட்டால் கூட அதிக ரத்தப்போக்கு நமக்கு ஏற்படும். ஸோ அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா விட்டமின் கே நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். முட்டைகோஸ், காலிஃப்ளவர், கீரை வகைகள், கடற்பாசி, பச்சை நிற காய்கறிகள், இது எல்லாமே விட்டமின் கே நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள். Vitamin B one, vitamin B two, B three, B five, B six, B seven, B nine, B twelve இது அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மொத்தமாகவே பி ஒன் கார்போஹைட்ரேட்டை சக்தியாக மாற்ற, பி டூ ரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்க, பி த்ரீ மூளையில செயல்திறனை மேம்படுத்த, பி ஃபைவ் நரம்பு மண்டலத்தை சீராக்க, பி ஃபைவ் மன அழுத்தம் குறைவாக இருக்கிறது குறைக்கிறதுக்கு, பி செவன் முடி நகம் செழுமையாக வளர, பி நைன் ரத்த சோகை நோய் வராமல் தடுக்கிறதுக்கு, பி டுவெல் உடலுக்கு சோர்வை உடலில் இருக்கக்கூடிய சோர்வை நீக்கிறதுக்கு, அனிமியா அதாவது ரத்த சோகை போன்ற நோய்கள்லாம் வராமல் தடுக்க இந்த சத்துக்கள்லாம் வழி வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய பலன்களை கொடுக்குது. இந்த நோய்கள்லாம் வராமல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடுக்குது. இது நமது வந்து அன்றாட வாழ்க்கையை ஆரோக்கியமாக வாழ பெரிதும் இந்த விட்டமின் சத்துக்கள்லாம் நமக்கு உதவுகிறது. முளைக்கட்டிய பச்சை பயிறு, தானியங்கள், கோதுமை, நட்ஸ்கள், கீரை வகைகள், மீன், மஷ்ரூம், வாழைப்பழம் போன்றவற்றெல்லாம் இந்த விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்துக்கள் அதிகமாக இருக்கு. தினமும் நீங்க இதில் ஏதாவது ஒன்று உணவுல சேர்த்துக் கொள்ளும் போது விட்டமின் சத்தால ஏற்படக்கூடிய பல குறைபாடுகளை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வராமல் நீங்க தடுத்துக்கலாம், அல்லது வந்திருக்கக்கூடிய குறைபாடுகளை நீங்க குணப்படுத்திக்கலாம். ஸோ விட்டமின் சத்துக்கள் என்னென்ன, விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்றத பத்தின ஒரு பதிவை நீங்க இதில் பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்னு நான் நம்புறேன். இது போன்ற நிறைய பயனுள்ள தகவலை பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விட்டமின் குறைபாடுகளை நீக்கிறதுக்கு இந்த உணவுகளை நீங்க சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.